போன்ற நடித்து பல கோடி மக்களின் மனதை கொள்ளையடித்தவர் திரைப்பட நடிகர் சில்வஸ்டர் ஸ்டாலோன் அவர் பிறக்கும் போது மருத்துவரின் தவற்றால் பக்கவாதம் தாக்கி உடலில் ஒரு பக்கம் செயலற்று போய்விட்டது ஏழை என்பதாலும் பக்கவாதத்தால் பாதிமுகம் பாதிக்கப்பட்டிருந்ததாலும் பள்ளியில் சக மாணவர்களின் கேலி பொருளானார் தன்னை கேலி செய்யும் மாணவர்களை பயமுறுத்த வேண்டும் என்று அவர் பாடி பில்டிங் பயிற்சிகளில் ஈடுபட்டார் பின் வேண்டும் என்ற ஆசையும் வாக்கில் அவருக்கு இருந்ததெல்லாம் பணம் கட்ட வேண்டிய ஏகப்பட்ட பில்களும் நடிப்புலகில் வெற்றி இல்லாத நிலையும் தான் ஆனால் அவருக்குள் ஒரு அணையா நெருப்பாக இருந்தது நான் உயர்ந்த நிலைக்கு வருவேன் என்ற கனவும் அது குறித்த நம்பிக்கையும் மட்டும் தான் விரைவில் அவர் கடன் சுமையால் முழுவதுமாக நொறுங்கி போன நிலை ார் நிலைமை மோசமாகி மனைவியின் நகைகளை விற்றதோடு வீடற்றவராகவும் ஆகி போனார் இரவு நேரத்தை நியூயார்க் நகர பஸ் ஸ்டாண்டில் தூங்கி கிழிக்க வேண்டியதாயிற்று கடுமையான குளிரில் தன்னுடைய நாயும் சிரமப்பட வேண்டாம் என்று ஒரு மதுக்கடை வாசலில் நின்று அங்கு வந்த ஒருவரிடம் தனது அன்புக்குரிய விற்று விற்றுவிட்டார் இரண்டு வாரத்திற்கு பின் அவர் உலக புகழ்பெற்ற முகமது அலி நடைபெற்ற தூண்டுதல் போல் அமைந்தது அடுத்த இருபது மணி நேரத்தில் இன்றும் வெறித்தனமாக ரசிக்கப்படுகின்ற ராக்கி என்ற திரைப்படத்தின் கதை வசனத்தை சிந்தித்து திட்டமிட்டு எழுதினார் அந்த கதையை கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு தயாரிப்பாளர்கள் வேண்டாம் என்று அலட்சியமாக ஒதுக்கி தள்ளிய பிறகு ஒரு தயாரிப்பு நிறுவனம் ஒரு இருபத்தி டாலருக்கு வாங்க முன் வந்தது ஆனால் ஸ்டாலோன் தான் தான் அந்த கதையில் ஹீரோவாக நடிப்பேன் என்று சொன்னதை அவர்கள் ஒப்புக்கொள்ளவில்லை ஹீரோக்கள் மிக அழகான தோற்றத்தை உடையவர்களாகவும் சரளமாக வசனம் பேசக்கூடியவர்களாகவும் இருந்த அந்த காலகட்டத்தில் கொன்னல் வாய் உடையவராக குழறி பேசுகிற ஸ்டாலோன் அந்த பாத்திரத்திற்கு தகுதியானவர் இல்லை என்று சொன்னார்கள் ஸ்டாலோன் அதை ஏற்க மறுத்து விட்டார் ஒரு மாதம் கழித்து மீண்டும் அவர்கள் ஸ்டாலோனிடம் மூணரை லட்சம் டாலர் தருகிறோம் என்றார்கள் ஆனால் அவரே நடிப்பதற்கு அவர்கள் இப்பொழுதும் ஒத்துக்கொள்ளவில்லை வாய்ப்பை ஏற்றுக்கொள் கதையை மட்டும் விற்றுவிடு என்று எல்லோரும் சொன்னார்கள் அப்படி செய்யாமல் இருப்பது பைத்தியகாரத்தனம் தான் அது மிகப்பெரிய தொகை ஆனால் ஸ்டாலோன் இப்போதும் அதை ஏற்க மறுத்து விட்டார் அந்த ஸ்டுடியோவில் யாரோ ஒருவருக்கு ஸ்டாலோனின் கதை மிகவும் பிடித்திருந்தது அதிர்ஷ்ட தேவதை துணிச்சல் உடையவர்களை தான் திரும்பி பார்க்கிறார் கடைசியாக அவர்கள் அந்த கதைக்கு முப்பத்தை டாலர் கொடுத்து ஹீரோ ஹீரோ பாத்திரத்தில் நடிக்கவும் ஒப்புக்கொண்டனர் பின்னர் நடந்ததெல்லாம் உலகமறிந்த வரலாறு அந்த படம் ஒரு மில்லியன் டாலர் செலவில் தயாரிக்கப்பட்டு இருநூறு மில்லியன் டாலரை சம்பாதித்து கொடுத்தது அது சிறந்த திரைப்படத்திற்கான ஆஸ்கார் விருதுடன் சிறந்த மற்றும் சிறந்த எடிட்டிங் ஆகியவற்றுக்கான ஆஸ்கார் விருதுகளையும் தட்டிச் சென்றது அடுத்த இருபது வருடங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி கடைசி வரையில் ஸ்டாலோன் தயாரிப்பாளர்களின் காம தேனுவாகவே விளங்கினார் அவருடைய படங்கள் பில்லியன் கணக்கில் டாலர்களை குவித்தன அது இருக்கட்டும் அந்த முதல் முப்பத்தி ஐந்தாயிரம் டாலரை வைத்து அவர் என்ன செய்தார் தெரியுமா பல வருடங்களுக்கு முன்பு தனது நாயை விற்ற அதே மதுக்கடையின் வாசலில் மூணு நாள் காத்து நின்று தன் நாயை வாங்கியவரை கண்டுபிடித்து பதினைந்தாயிரம் டாலர் கொடுத்து தனக்கு பிரியமான அந்த நாயை மீண்டும் வாங்கினார் சில்வர் ஒரு சகாப்தம் அவர் மீது உங்கள் மரியாதையை பதிவு செய்ய இந்த பதிவில் விடா முயற்சி என்று கமெண்ட் செய்யுங்கள்